mgr jayalalitha ஜோடி தமிழ் சினிமாவில் மட்டுமல்ல அரசியலிலும் வெற்றி வலம் வந்தவர்கள். இவர்கள் இருவரும் அன்றைய காலத்தில் காட்டி வந்த நெருக்கம் ஊரறிந்த உண்மை. இவர்கள் நடித்த படங்கள் பட்டி தொட்டியெல்லாம் பேசப்பட அரசியலிலும் இவர்கள் சென்ற இடம் எல்லாம் வெற்றிதான் என்கிற நிலையே இருந்து வந்தது. எழுத்தாளரும் பத்திரிகையாளருமான வாசந்தி jayalalithaவின் மனமும் மாயையும் என்கிற நூலில் பல தகவல்களை பதிவிட்டிருக்கிறார். ஜெய்சங்கரோடு ஒரு படத்தில் நடித்து வந்த jayalalitha அவருடன் நெருக்கம் காட்டி வர அந்த செய்தி எம்ஜிஆரின் காதுகளுக்கு சென்றடைய ஜெய்சங்கரை கூப்பிட்டு இந்த படத்திலிருந்து விலகச் சொன்னாராம் mgr. அவரின் வார்த்தைக்கு கட்டுப்பட மறுத்த ஜெய்சங்கரோ தொடர்ந்து நடிப்பதிலேயே குறியாக இருந்தாராம். பின்னர் ஜெய்சங்கரின் மனைவியை தொடர்பு கொண்ட mgr படத்திலிருந்து உங்கள் கணவரை விலகி விடச் சொல்லுங்கள் என கடுமையாக சாடினாராம். தமிழ் சினிமாவில் ஒரு கட்டத்தில் வாய்ப்புகளை இழந்து தவித்த jayalalitha Telugu பட உலகிற்கு சென்று அங்கே தன்னுடைய திறமையை காட்டத் தொடங்கினார். அவர் நடித்த படங்கள் பேசும் பொருளாக மாற அவருக்கு வாய்ப்புகள் அங்கே வர துவங்கியது. தெலுங்கு நடிகர் சோபன் பாபுவிடம் சற்றே நெருக்கம் காட்டிய jayalalitha அவர் படங்களில் நடிக்கும் வாய்ப்பை பெற்று வந்தாராம். இந்த விஷயமும் எம்ஜிஆரின் காதுகளுக்கு செல்ல தெலுங்கு பட வாய்ப்புகளும் குறைய துவங்கியதாம். நடிக்க நேரமில்லாமல் இருந்த நிலை மாறி படங்களே இல்லாத நிலைக்கு தள்ளப்பட்ட jayalalitha பத்திரிகை துறையை தேர்ந்தெடுத்து தனக்கு இருந்த ஆர்வத்தை வெளிப்படுத்தியும் தனது வாழ்க்கை வரலாற்றை தொடர்ச்சியாக எழுதி வந்தாராம். இப்படி இருக்கையில் jayalalithaவின் நெருங்கிய தோழியான சாந்தினியிடம் எம்ஜிஆரை காதலிப்பதாகவும் அவரை மணம் முடிக்க ஆசைப்படுவதாகவும் கூறியதை கேட்டு அவர் அதிர்ச்சி அடைந்தாராம். அதே நேரம் jayalalithaவின் குடும்ப நண்பரும் அவரது நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்த பத்திரிகையாளர் ஒருவரும் இறுதி வரை இருவரும் மணமுடிக்கவில்லை என்பதை உறுதிபட கூறியிருக்கின்றார். அம்மு என jayalalithaவை அன்பாக அழைப்பதை பழக்கமாக வைத்திருந்த mgr கூட ஒரு கட்டத்தில் அவரை திருமணம் செய்து கொள்ளலாம் என சிந்திக்க துவங்கினாராம். ஆனால் சின்னப்பா தேவரோ, ராமச்சந்திரா, நீ திருமணம் செய்து கொண்டால் உனது வாழ்வே திசை மாறிவிடும், அதனால் இந்த முடிவை எடுத்து விடாதே என உறுதியாக கூறினாராம். அவரின் பேச்சை மீற முடியாததால் mgr jayalalithaவை மணம் முடிக்க இறுதி வரை சம்மதிக்காமலேயே இருந்து வந்தாராம்.